வீரா சீரியல் எபிசோடுக்கான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ப்ரொமோவில் போலீஸ் அதிகாரி அன்பழகனை வீரா ஓட ஓட விரட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். போலீஸ் அதிகாரி வீட்டுக்கு வந்திருக்காங்க கண்மணியை பார்க்க. அப்போ வீரா அந்த இடத்துக்கு வராங்க. என்ன கண்மணி, முழுசாக 24 மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே உன்னோட ஏவல் சாரி காவல்துறையை வீட்டுக்கே வர வச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்ன வீரா பேசுகிற அப்படின்னு கண்மணி சொல்ல, டென்ஷனான அன்பழகன், என்னம்மா பேச்செல்லாம் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கு அப்படிங்கிற, உன் புருஷன் எங்ககிட்ட லாக்கப்பில் பட்ட கஷ்டம் எல்லாம் மறந்து போச்சா உனக்கு அப்படின்னு கேட்கோன்னே வீரா, என்ன சார் பயமுறுத்துறீங்களா? அப்படியும் இன்னும் கொஞ்ச நாளில் பர்மனண்ட்டாக இந்த யூனிஃபார்மை கழட்ட வேண்டி வரும். மாறன் உங்களுக்கு அப்போ ஏன்டா மாறன் மேலே கையை வச்சோம் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி வட்டி முதலுமா திரும்ப அவன் கொடுப்பான். இந்த கணக்கை ஏற்கனவே உங்கள் லிஸ்ட்டில் சேர்த்தாச்சு, வட்டி முதலும் அவன் கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறான் அப்படின்னோடனே அன்பழகன், இங்கே பாரு, இனிமே இது என் கேஸு, நாளைக்கு என் புருஷனை விடுங்க கொழுந்தனை விடுங்கன்னு என் காலில் விழுந்து கெஞ்சினாலும் நான் விடமாட்டேன். மாறன் குற்றவாளியா இல்லையாங்கிறதெல்லாம் பழைய கேஸு, ஆனால் இன்னையிலேருந்து அவன்தான் குற்றவாளி, மாறன் தான் கொலையை பண்ண அக்யூஸ்டு, அவனை எப்படி ஜெயிலுக்குள்ளே தள்ளுறன்னு மட்டும் பாரு அப்படின்னோடனே வீரா, என்ன சார் எங்ககிட்டயே சவால் விடுறீங்களா? என்னவோ நீங்கள் பண்ணுறது மட்டும்தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறீங்க. கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அங்கே நான் மாறன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நாங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டுறோன்னோன்னே அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்குது, அப்போ என்ன சார் பண்ணுவீங்க அப்படி மட்டும் நாங்கள் ப்ரூவ் பண்ணிட்டா அப்படின்னு வீரா கேட்க, இங்கே பாருமா, நான் கண்டிப்பாக உங்ககிட்ட சவாலாகவே சொல்கிறேன், மாறனை இந்த கேஸில் நான் உள்ளே தள்ளாமல் விட மாட்டேன்னொன்னே வீரா, இந்தமாரி எத்தனையோ சவாலெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னோடனே கண்மணி, எதுவும் பேசாத, அமைதியாக இரு வீரா, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னோடனே, நீ சும்மா இரு கண்மணி, உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அன்பழகன், சரி நீ எத்தனையோ சவாலை வேணால் பார்த்துருக்கலாம், ஆனால் என்கிட்ட சவாலை இனிமேல் நீ ஃபேஸ் பண்ணுவ, அதையே நான் காட்ட தான் போகிறேன்னொன்னே அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் இப்போ முதல்ல இடத்த காலி பண்ணுங்க, முதல்ல கிளம்புங்க அந்த இடத்த விட்டு அப்படின்னு வீரா சொல்ல, கண்மணி வீராவிட்ட டென்ஷன் ஆகி ஏன் இப்படியெல்லாம் பேசுன அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, நான் அப்படி தான் இனிமேல் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா போயிடுறாங்க.